ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. செல்லு இந்த கையில் வச்சுருக்கேன், ரைட் கையில் வைக்கல, லெஃப்ட் கையில் வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறோங்கிறத தான் நம்ம இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். தேங்காய் வந்து கேட்டு பார்த்தேன். தேங்காய் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால சரி, நமக்கு எப்பவும் தக்காளி தான் அப்படின்னு தக்காளி இது பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, ம் ம் ஏன்டா ம் அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி. ஏன் சரி, அதோட வெங்காயம், எல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
போட்டு இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை வாடை போகணும்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும். அதனால தான். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு பரட்டு பரட்டு விட்டுக்கலாம். அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள், சும்மா வாசனைக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த ரெண்டும் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் தனியாக, இது தனியாக வரும். அந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். ஏம்மா இருடா பாக்கு, இந்த வாரேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து பூண்டு வந்து சேர்க்க போகிறோம். பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி வச்சுருக்கேன். பூண்டு சேர்த்துக்கலாமா? சேர்த்து கொண்டே இருக்கிறோம் பார்த்தீங்களா? சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் குழம்பு மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பட்டைத்தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பரட்டி விட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு, உப்பு போட்டாச்சு, பரட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெட்டி அடிக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும் பூண்டு. இப்போ வந்து பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை வந்து ஊற்றிக்கலாம். புளி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஊற்றி கிளறி விட்டு வத்த குழம்பு டேஸ்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புளி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடணும்.
வேக விட்டுட்டு இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். புளி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சு இப்போ ஓப்பன் பண்ணுறோம். பாருங்க, இப்படி கொதிக்குதுன்னு தெரியுதுல்ல. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி ஆஞ்சி வச்சுருக்கோம் கொஞ்சம் போல், அதை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூண்டு குழம்பு ரெடி ஆயிட்டு. வாசனை இங்கே வர மணக்குது, செல்லுக்கெல்லாம் மணக்காது, நீங்கள் நம்ப மாட்டீங்க. நல்லா இருக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு நம்ம பூண்டு குழம்பு. பாருங்க, கட்டியாக இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கும் மணக்க தான் செய்யுது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து நான் சொல்கிறேன். வாங்க டேஸ்ட் பார்க்கலாமா? நம்ம பாப்பா எப்படி நின்றுட்டு இருக்கா பாருங்க. ஒரு வேலை செய்ய கூட மாட்டா இவ. போய் உட்காருப்பா. சரி, நம்ம டேஸ்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் சொன்னல, வத்த குழம்பு டேஸ்ட் என்ன. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் எல்லாமே பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். <laughs> சரி.